இன்னைக்கு வந்து முதல்வரே வந்து சீமானோட பேச்சுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கார். சமீபத்தில் ஒரு பேட்டு Press meet என்ன சொல்றாருனாக்க, பெரியார் குறித்து யார் பேசினாலும் அவரு குறித்து நான் பேச வேண்டியதெல்லாம் அவருக்கு யாரும் மரியாதை கொடுக்க மாட்டேன், ஏன்னா பெரியார் தான் எங்கள் தலைவர். ஒரு முதல்வரே ரியாக்ட் பண்ற அளவுக்கு வந்திருக்காரு இல்லையா, இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? முதலமைச்சர் பேச்சை நீங்க
வந்து மரியாதை குறைவாக பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா பெரியார் தான் எங்களுடைய தலைவர், எங்கள் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் அவர் தான். அதனால் அதை நாங்கள் பெரு பெருசு பெருசுப்படுத்தலை, பொருட்படுத்த தேவையில்லை.
சீமானோட பேரையே அவர் சொல்லலையே. ஒரு முதலமைச்சர், ஒரு பண்பட்ட முதலமைச்சர், அவரோட பேரை கூட சொல்லலைன்னா இவன் எவ்வளவு ஒரு அருவருப்பான மனிதர்ன்றதை நாமளே புரிஞ்சுக்கணும்.
பெரியாருடைய பெருந்தொண்டர் முருகேசனுடைய பேச்சையை வந்து தேர்தல் களத்தை நிக்க வச்சு ஓட்டு கேட்கிறோம். இந்த நேரத்துல சீமானியா ஓடி ஒளியிற, ஏன் ஓட்டு கேட்க போல? உங்களால ஏன் வீதிக்கு போய் ஓட்டு கேட்கல? வீதிக்கு ஓட்டு கேட்க போற பெரியார் பிறந்த இந்த மண்ணுல பெரியார ஒரு மண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணாங்கட்டி வந்து நின்னா விட்டுருவாங்க நினைக்கிறீங்களா? மங்குருத.
இன்றைக்கு பெரி பெரியாரை வந்து தொடர்ச்சியா வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு. என்ன காரணம்னா, பிஜேபியோடைய வாக்கை வந்து இங்க அறுவடை செய்ய வேண்டும். அதனால அவர் வந்து பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுற பேச்செல்லாம் தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
அதை தாண்டி உங்களுக்கு இப்ப யார் யார் வேலை செய்யறா? உங்களுக்கு பாஜகவுடைய நிர்வாகிகள், ஆர் எஸ் எஸ் உடைய நிர்வாகிகள் தான் வேலை செய்யறாங்க. அவங்க வேலை எப்படி செய்யறாங்க? அடிப்படையில வந்து வேலை செய்யறாங்க, கீழே வந்து நின்று வேலை செய்யறாங்க.
நீ ஓட்டு பொறுக்க வந்த சீமான், தந்தை பெரியார் ஏதாவது அமைச்சராக இருந்தாரா இல்ல முதல்வராக இருந்தாரா? நீ மற்ற கட்சிகளை விமர்சிக்க துப்பில்லாத, மத்திய அரசை விமர்சிக்க துப்பில்லாத சீமான் இங்க வந்து தந்தை பெரியாரை நீ பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலுக்காக வந்திருக்கிறோம். ஸ்பாட் ரிப்போர்ட் என்னங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். கலை நிலவரங்கள்லாம் மக்களில் பல பேரை பதிவு பண்ணிட்டோம். இப்போ யாரை சந்திக்கிறோம்னாக்கா தமிழ் கட்சியின் மாவட்ட செயலாளர் நம்மிடம் இருக்கார். அவர் தேர்தல் களம் குறித்து என்ன சொல்லணும் பார்ப்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தேர்தல் களம் எப்படி சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது, நிலவரங்கள் என்னவா இருக்குது? ஏன்னா சீமான் குறித்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். பெரியார் குறித்து காங்கிரஸை பேசிக்கிட்டே தேர்தல் அணுகிறாருல்ல, அது ஒரு துணிவுன்னு எடுத்துக்கிறதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
துணிவெல்லாம் கிடையாதுங்க, அது ஒரு கோழைத்தனம். அதாவது பொதுவாகவே இங்கே தேர்தலுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதாவது ஆர்எஸ்எஸோடைய க பெரியாரை பேசினா தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னு வேவு பார்க்குறதுக்கு ஒரு தலைவர் வேணும். அந்த மாதிரி தலைவர்களில் கூலிக்கு விலை போகிற ஒரு ஆள் சீமான். அவரை வச்சு பிஜேபி ஆழம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சீமானை தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் பெரியாரையை பேசுகிற எவரையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. குறிப்பாக ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் என்றைக்குமே சீமானை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கடந்த தேர்தல்களில் பல இடங்களில் வந்து சீமான் வந்து அவமானப்பட்டு தான் போனார். குறிப்பாக அருந்ததியர் பகுதிகளில் அடியே வாங்கிட்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவர் திரும்ப பெரியாரை பற்றி பேசுவது ஒரு ஆழம் பார்ப்பதற்கான ஒரு அடியாள் வேலையை இவர் செய்கிறார், அவ்வளோதான். மற்றபடி அவர் பெரிய அளவுக்கு இங்கே நான் வாக்கு வங்கியாக வருவேன் அப்படி இப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து சுத்த முட்டாள்தனம். அதே மாதிரி அவர் நான் தனிச்சு தான் போட்டிடுறேன் தனிச்சு தான் போட்டிடுறேன்றார். அப்படி கிடையாது. அவர் வந்து ஆர்எஸ்எஸோட கைக்கூலியாக சேர்ந்து போட்டியிடும் போது என்றைக்கும் நல்ல இந்த மண்ணில் வந்து என்றைக்குமே சமூக நீதி சிந்தனையோடு செயல்படுகிற திமுக இங்கே மாபெரும் வெற்றி வாய்ப்பு பெறும்.
இல்ல, பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுங்கிறாங்க. இது பெரியார் மண்ணுங்க கிடையாது, அவரே ஒரு மண்ணு தான். அந்த அந்த ஊர்லயே வந்து பேசுறோம்னா எனக்கு முடிஞ்சா தில் இருந்தா மோதி பாருங்கன்றாருல.
அதாவதுங்க, இது மாதிரி பேசுறதுக்கு ஊடகங்கள் திருப்பி கேள்வி கேட்குறோம். அந்த ஊடகங்கள் திருப்பி கேள்வி கேட்டால் அது பல்ஸ் பதில் சொல்கிற கூட துப்பு இல்லாத ஒரு நபர் தான் சீமான். ஏன்னா எந்த கேள்வி கேட்டாலும் அந்த நிருபர்களையே அவர் வந்து திரும்ப கேள்வி கேட்டு மடக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் வந்து நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், பல நிருபர்கள் இவர்கள்ட்ட கேள்வி கேட்டாலும் கூட அவர் அந்த நிருபர்களுடைய வேலையை பறிக்கும் விதமாக அந்த உரிமையாளர்கிட்டயே பேசுகிறார். தொலைக்காட்சி சேனலோட உரிமையாளர்கள்ட்டே இவர் பேசி அவங்கள இந்த மாதிரி பேசக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொல்கிறதுனால தான் நிருபர்களும் பயந்துக்கிட்டு திரும்ப கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படின்ற ஒரு சில நிருபர்கள் கூட தைரியமாக கேட்குறாங்க. குறிப்பாக அந்த திருக்குறள் இதில் அவங்க திருப்பி சொல்கிறது தயாராக இருந்தால் சீமான் அன்னைக்கே செருப்பில் அடிச்சுக்கிட்டு தான் மானம் கெட்டிருக்கேன்.
ஆமா.
அந்த மாதிரி பதில் சொல்ல துப்பு இல்லாத இதுதான். எந்த கேள்விக்கும் அவர் இது வரைக்கும் முறையாக எந்த நிருபருக்கு பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க பாப்போம். எங்கேயுமே கிடையாது. அவர் ஒரு பயந்தாங்கொல்லிங்க முதல்ல, அதுதான் உண்மை. அது வந்து இந்த தேர்தலில் நல்லா பிரதிபலிக்கும் கண்டிப்பாக.
இல்ல, இன்னைக்கு வந்து முதல்வரே வந்து சீமானோட பேச்சுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்ப சமீபத்தில் ஒரு பேட்டு Press meet என்ன சொல்றாருனாக்க, பெரியார் குறித்து யார் பேசினாலும் அவரு குறித்து நான் பேச வேண்டியதில்லை, அவருக்கு யாரும் மரியாதை கொடுக்க மாட்டேன், ஏன்னா பெரியார் தான் எங்க தலைவர். ஒரு முதல்வரே ரியாக்ட் பண்ற அளவுக்கு வந்திருக்காரு இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? முதலமைச்சர் பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, பொதுவாக துஷ்டனை கண்டா தூர விலகுன்றத மாதிரி சீமானோட பேரையே அவர் சொல்லலையே. ஒரு முதலமைச்சர், ஒரு பண்பட்ட முதலமைச்சர் அவரோட பேரை கூட சொல்லலைன்னா இவன் எவ்வளோ ஒரு அருவருப்பான மனிதர்ன்றதை நாமளே புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த முதல்வர் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. அதை அவர் பேரை குறிப்பிடக்கூட இல்லைன்னா இதுதான் ஒரு முதல்வருக்கான பண்பட்ட அழகு. அதை நாங்கள் ரசிக்கிறோம், வரவேற்கிறோம். அதாவதுங்க, இப்போ சீமானு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சீமானோட கேள்விக்கு அவர் பதில் சொல்லலை, சீமானோட பெயரை கூட உச்சரிக்கலை. இதை விட எப்படி மஞ்சப்பை இல்லாமல் செருப்பை கழட்டி அடிக்கிறதுன்னு தெரியல. இதுக்கு மேலே இல்லைன்னா அது செருப்பு இல்லை, வேற தான் பண்ணணும். ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க மனிதர் தான்.
ஓகேவா சார்? இப்போ ஈரோட்டில் நீங்களும் ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கள நிலவரம் என்னவா இருக்கிறது? ஏன் இதை நான் கேட்குறேன்னா, உங்களுக்கு சமீபத்தில் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாட்களாக பெரியார் குறித்து பேசியும் கூட ஈரோட்லேயும் வந்து தொடர்ந்து சீமான் பேசுறார். என்னதான் நடக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஈரோடு அப்படின்னா பல்வேறு அடையாளங்கள் இருந்தாலும் அதற்கு ஈரோட்டு தலைமகன் தந்தை பெரியார் தான் இந்த மண்ணுக்கான அடையாளம். அப்படி இருக்கிறப்ப தந்தை பெரியார பெயரை சொல்லி இந்த ஊர்ல ஓட்டு கேட்க முடியுமான்னு கேட்கறேன்னா, ஓட்டு கேட்க வந்திருக்க தான் நான் வரோம். நீ பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு கேட்கறதுக்கு நான் வந்து கேட்கிறேன். ஆனா நீ ஏன் ஓட்டு கேட்க போலப்ப? பெரியாரை இழிவுபடுத்தி பேசல, ஓட்டு கேட்க உள்ள போய் பாரு, ஏன் கேட்க போல? மைக்கு முன்னாடி உட்காந்துட்டு நீங்க பேசுறீங்க, இப்போ செய்தியாளர் கூப்பிட்டு மைக்கு முன்னாடி பேசுறீங்க. ஒரு டெய்லி ஒரு பொதுக்கூட்டம் பேர்ல நூத்தம்பது பேர் உட்கார வச்சுட்டு கூட கூட்டம் நடத்துறீங்களே ஒழிய, எங்க போனீங்க?
ஓட்டு கேட்டு வீதிக்கு போல அவரு.
சீமான் எங்க ஓட்டு கேட்க சொல்லுங்க. எங்கேயா ஒரு இடத்துல ஓட்டு ஓட்டு கேட்க உள்ள விட மாட்டாங்க. எதை கொண்டு அடிப்பாங்களோ அதை கொண்டு அடிப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கோபமா இருக்காங்க. நான் போய் பாக்குறேன், களத்துல போய் பாக்குறேன். அதனால பெரியார் பெயரை சொல்லி இழிவுபடுத்தி பொய்யான செய்திகளை பரப்பி தந்தை பெரியார்னா தந்தை பெரியார்ன்ற பேர் எதுக்கு வந்துச்சுன்னு ஒரு தெரியுமா? முதல்ல மீனாம்பாள் சிவராஜ் என்கிற ஒரு மகத்தான பெண் தோழர்களாம் சேர்ந்து நடத்துன மாநாட்டுல கொடுக்கப்பட்ட ஒரு பெரும் பட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டே குடியரசுல தலையங்க எழுதி நாயக்கர் பட்டம் தேவையில்லைன்னு சாதி பட்டத்தை தூக்கி விட்டாருன்னு முட்டேஞ்ச முதல் தலைவர். எவனா ஐயர் பட்டத்தை தூக்கி விட்ட தயாரா இருக்கானா? சர்மா பட்டத்தை தூக்கி விட்டுற தயாரா இருக்கானா? வேற பண்டிட் பட்டத்தை தூக்கி விட்டுற தயாரா இருக்கானா? மோடி பட்டத்தை தூக்கி விட்டுறதுக்கு தயாரா இருக்கிறா? அமித்ஷா பட்டத்தை தூக்கி விட்டுறதுக்கு தயாரா இருக்கிறா? ஒருத்தனும் தயாரா இல்ல. எவ்வளவு வருஷம், ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி சிந்திக்கிற அந்த தன் தன்மையை வந்து முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்தவர் நமக்காக அவரு. அப்படி இருக்கிறப்ப அதை திறந்ததுனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தந்தை பெரியார்னு பேர் கொடுத்த. நீ தந்தை பெரியார்னா என்னன்னு கேட்கிறியா? இதான் வழக்கம். நீ படிச்சிருந்தா தானே, மண்டைக்குள்ள சாணி இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் பேச முடியாது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவுல மூத்திரம் குடிக்காத ஒரே மாநிலம். மூத்திரம் குடிக்காத மாநிலமா இருப்பதற்கு என்ன காரணம்னா தந்தை பெரியார். எனவே ஈரோடு என்பது தனி பெரியாரின் முகம், பெரியாரின் அடையாளம், பெரியாரின் கருத்தியல். இங்க ஒரு கருத்தியல் யுத்தம் நடக்குது. இங்க சாதியா பிளவுபடுத்துறாங்க. எப்படின்னா இவர் தெலுங்கரு, இவர் கன்னடரு, இவர் வந்தேரி, இவர் தமிழர் என்று தமிழர்கள் மத்தியில பிரித்தாள்வதும் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் பிரிக்கிற ஒரு அரசியல் சூழ்ச்சியை வடநாட்டான் எப்படி செஞ்சானோ, பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் செஞ்சோ, அந்த முகமூடியை போட்டுக்கிட்டு இன்றைக்கு கால் டவுசர் போட்டு வந்திருக்கிற ஒரு காக்கி டவுசர் கும்பலுடைய அடிமரடியாக இனத்தின் துரோகியாக இருக்கிறார். நாங்க கேட்டோம்ல, நீலாங்கிற வீட்டுக்கு வந்து கேட்டோம்ல, பதில் சொல்லு, பதில் சொல்லாம மடைமாற்றி பேசுற. ஆயிரம் குற்றச்சாட்டுகள் ஆட்சி மேல இருக்கலாம், திமுக மேல இருக்கலாம், அதிமுக மேல இருக்கலாம். பெரியார் நீ ஏன் பேசுற? பெரியார் மண்ணு இங்க வா, நாங்க வந்திருக்கிறோம். எங்க சார்பாக தான் வேட்பாளர் போட்டிருக்கோம். வெண்ணிலா என்கிற தோழரை பெரியாரின் பெருந்தொண்டருடைய பேத்தியை போட்டிருக்கோம். சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்க வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் சிறை சென்றாங்க. பெரியார் சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் சிறையில இருந்தாங்க, பலர் செத்து மடிஞ்சாங்க. அன்னைக்கு சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பெரியார் பெருந்தொண்டர் முருகேசன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேல பல கிராமத்தை அழைச்சிருந்து ரோட்ல உட்காந்துருக்கப்ப கைது செய்யறதுக்கு போலீஸ்ல அன்னைக்கு காவல்துறையிட வாகனம் இல்லை, போலீஸ் பலம் பத்தல, இருக்கிற பத்து இருபது பேரை மட்டும் கூட்டிட்டு போனாங்க. எட்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் நடந்தே போய் காவல் நிலையத்துல போய் எங்களை கைது பண்ணுங்க பெரியார் சொல்லியிருக்காரு அப்படின்னு போய் நிக்கிறப்ப கைது பண்ண மறுத்த காவல்துறை ஆய்வாளர்கிட்ட இல்ல நீங்க கொளுத்துட்டீங்க எஃப்ஐஆர் போட்டோன்னு சொன்னப்ப காவல் நிலைய ஆய்வாளர் டேபிள் மேலேயே நின்று போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே கொளுத்துனா மூன்றாண்டு தண்டனைன்னு இருக்கிற நேரத்திலேயே டேபிள்ல ஆய்வாளரையும் போலீஸ் கூட்டு வச்சு கையில இருந்த நகலை எடுத்து காவல் நிலையத்துல எரிச்சல் வழக்கு போடுன்னு கேட்டவரு அவருடைய பேச்சு நிப்பாட்டிருக்கோம். இதுதான் பெரியார், இதுதான் பெரியார். அதனால சட்டப்பிரிவு எது? சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவு. கொளுத்துவோன்னு கொளுத்துன பெரியாருடைய பெருந்தொண்டர் முருகேசனுடைய பேத்தியை வந்து தேர்தல் களத்தை நிக்க வச்சு ஓட்டு கேட்கிறோம். இந்த நேரத்துல சீமானியா ஓடி ஒளியிற? ஏன் ஓட்டு கேட்க போல? உங்களால ஏன் வீதிக்கு போய் ஓட்டு கேட்கல? வீதிக்கு ஓட்டு கேட்க போனா பெரியார் பிறந்த இந்த மண்ணுல பெரியார ஒரு மண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணாங்கட்டி வந்து நின்னா விட்டுருவாங்க நினைக்கிறீங்களா? மங்குருத மங்குதிரை நினைக்கிறீங்களா? ஆத்துக்கு நடுவுல ஒரு திட்டு இருக்கும், மணல் திட்டு, அது நிலையா இருக்காது. அதுக்கு பேரு மங்குதிரைன்னு பேரு. மண் குதிரைன்னு சொல்றதுக்கு பதிலா மங்குதிரை. அது அந்த மங்குதிரை எதுக்கு பிரயோஜனம் முடியாது. அதுல வீடு கட்ட முடியாது, கட்டடம் கட்ட முடியாது, நிலையா இருக்காது, அது கரைஞ்சு போயிடுது. இந்த தேர்தல் களத்துல கரையிற மண்குருதை தான் நாம் தமிழர் கட்சி. இங்க பிளவுதாத அரசியலை பேசிட்டு இருக்க முடியாதனாலதான் பெரியார் பெருந்தொண்டர் முருகேசனுடைய பெயர்ல அவருடைய பேத்தியை கொண்டு வந்து தேர்தல் களத்தில் நிக்கிறோம். ஒரு கவுன்சிலர் கூட இது வரைக்கும் ஜெயிச்ச கிடையாது. யாரே சீமான் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிச்ச கிடையாது. ஒரு கவுன்சிலர் கொண்டு நிப்பாட்டிருக்கோம். மக்கள் பணியை ஆட்டிக்கிட்டு இருக்க ஒரு கவுன்சிலர் நிப்பாட்டிருக்கோம். இதுதான் உங்களுக்கான எதிர்கலத்துல எங்களுடைய கருத்தியல் போராட்ட யுத்த களத்தை தேர்தல் களமாக நாங்கள் இந்த நேரத்துல நாங்கள் நிறுத்திருக்கிறோம். நெஞ்சுரம் இருந்தா, துணிச்சல் இருந்தா, திராணி இருந்தா, தெம்பு இருந்தா சீமான் பெரியார் பிறந்த மண்ணுல வந்து ஓட்டு கேட்க வர சொல்லுங்க. வீதிக்கு வந்து ஓட்டு கேட்க வர சொல்லுங்க. ஓடி ஒளியிற, ஏன் ஒளியிற? எதை கொண்டு அடிப்பாங்கன்னு தெரியும். போன தடவையே நீ வந்தேன்னு சொன்னதுக்கு எல்லாம் விரட்டி அடிச்சாங்க. முத நாளே விரட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் உள்ள போய் வேட்டுக்கு ஓட்டு கேட்க முடியாதுன்ற நிலையில இன்றைக்கு சீமான் இந்த பொய் மூட்டைகளை செய்தியாளர் மத்தியில மட்டும் ஆவேசமா அப்படியே பேசுற மாதிரி பேசி பேசி இப்ப மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. மிக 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 தெளிவா இருக்காங்க.
களம் எப்படி இருக்கு?
களம் வந்து இன்னைக்கு வந்து ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட் வாங்காத கட்சி. கட்சியை பதிவு பண்றதுக்கு நீங்க வந்து இப்ப பெரியாரை பேசிட்டு அந்த ஓட்டு உழுவாது. அதை தாண்டி உங்களுக்கு இப்ப யார் யார் வேலை செய்யறா? உங்களுக்கு பாஜகவுடைய நிர்வாகிகள், ஆர்எஸ்எஸ் உடைய நிர்வாகிகள் தான் வேலை செய்யறாங்க. அவங்க வேலை எப்படி செய்யறாங்க? அடிப்படையில வந்து வேலை செய்யறாங்க. கீழே வந்து நின்று வேலை செய்யறாங்க.
நேராக துண்டை மட்டும் தான் போடல, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நீங்க சீமானுக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப உங்களுக்கு யாரோடைய ஆளு? ஹரிஹர சர்மா ஒரு அறிவாளியா? உங்களுக்கு ஹரிஹர சர்மா பேரறிஞரா?
சொல்ற பேரறிஞர்.
பாண்டே உங்களுக்கு மிகப்பெரிய யூக வகுப்பாரா? பெரிய அறிவாளியா? உன் அறிவு மண்டசாணி இப்ப தெரிஞ்சு போச்சுங்களா? அதனால நீ யார அறிவாளின்னு நினைக்கிற அப்படின்னா, இந்த மண் அறிவாளி மண்ணு, இது ம பழமையான நகரம், இந்தியாவுக்கே வழிகாட்டிய பண்பாட்டு நகரம். எனவே இந்த நகரத்துல வந்து பெரியாரை இழிவுபடுத்தி பெரியாரின் இந்த பெரியார் பகுத்தறிவை சுயமரியாதையை ஊட்டி வளர்த்த இந்த மண்ணில் வந்து பெரியாரின் மீது அவச்சொல்லை பழிச்சொல்லை இழி இழிவான செய்திகளை கட்டவிழ்த்து விட்டு பரப்பி பாஜக ஆர்எஸ்எஸ் பொய் பித்தலாட்ட அந்த பரப்புரையை இங்கே செய்வதற்கு வருவதற்கு சீமானுக்கு ஒருபோதும் தகுதி இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லை. மக்கள் நிராகரிப்பதை களத்துல காண முடிகிறது. எங்கள் வேட்பாளர் நேற்று வாரி கட்டி அணைக்கிறாங்க. பெரியாரின் பெருந்தொண்டர் முருகேசன் பேச்சு என்ன, பெரியார் பேச்சு தான் உடுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. இதுதான் பெரியார் மண், ஈரோட்டு மண். இந்த களத்துல சீமான் தான் எங்களுக்கு இலக்கு, சீமான் தான் எங்களுக்கு எதிரி, சீமானை விரட்டுவதுதான் எங்களுடைய வேலை.
இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல் உத்தேசம் கள நிலவரம் என்னவா இருக்குது? இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ நாத்தாக்கா விஎஸ் திமுக தான் இருக்குது. கள நிலவரம் எப்படி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் விசிகே சந்திரகுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை வந்து பெறுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே பல்வேறு மக்கள் திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து விசிகே சந்திரகுமார் சந்திப்பார்.
இல்லை, ஆனால் டஃப் கூட சொல்றாங்களே, நாத்தாக்கா வந்து பெரிய அளவில் வேலை பார்க்குறாங்க. ஏன் அதை கேட்குறேன்னா, பெரியார் மண்ணுன்னு சொல்லப்படுற நீங்க ரொம்ப கூடிய இந்த மண்ணிலேயே பெரியார் குறித்து மிக தெளிவான வார்த்தையை பேசி பேசுறாருல, அது ஒரு துணிச்சலோட அவர் நடவடிக்கை எடுக்கிறாரு.
சீமானை பொறுத்த வரைக்கும் கடந்த கால வரலாறை நம்ம வந்து பார்க்கணும். சீமான் வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாருன்னா பெரியார் தான் கொள்கையை தான் முத வந்து பேசிகிட்டு இருந்தார். பெரியார் இல்லைன்னா சீமான் கிடையாது. இப்போ வந்து அவர் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த கொள்கையில் என்ன பரவாயில்ல. இன்றைக்கு பெரி பெரியாரை வந்து தொடர்ச்சியாக வந்து விமர்சனம் செஞ்சிட்டு இருக்காரு. என்ன காரணம்னா பிஜேபியோடைய வாக்கை வந்து இங்கே அறுவடை செய்ய வேண்டும். அதனால் அவர் வந்து பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுகிற பேச்செல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, சீமானையும் ஏற்றுக்க மாட்டாங்க. சீமான் இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அவர்களுடைய எதிர்காலத்தையும் அவர்கள் சிந்திக்க வேண்டும். சீமான் ஒரு கொள்கையில் பேசுவது கிடையாது. அவர் வந்து பணம் மட்டுமே ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சீமானை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து ஒரு டெபாசிட்டை இழப்பார், அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது.
சீமான் பேச்செல்லாம் இங்கே எடுபடாது. அவர் மே மைக்கில் பேசி வீரத்தனமாக பேசுறதெல்லாம் இங்கே மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற கள நிலவரம். தொடர்ச்சியாக நாங்களும் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து மிக சிறப்பாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அதிகப்படியான ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை வந்து ஜெயிப்பார். சீமானை பொறுத்த வரைக்கும் சும்மா பேச்சு தான் பேசுகிறாரே தவிர அவருக்கு வாக்கு வங்கியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே பெரியாரை பற்றி பேசுனா பிஜேபி ஓட்டு விழும். அந்த காரணத்தை கொண்டு பிஜேபி வந்து அவரை வந்து இயக்குது. பிஜேபியும் அவருக்கு செலவு பண்ணிடுறதா சொல்கிறாங்க. பிஜேபி பணம் வந்து அவருக்கு வந்து ஃபுல்லாக செலவு பண்ணி இங்கே களத்தில் இறக்குறாங்க. எச் ராஜாவும் சீமானை வந்து பாராட்டி பேசியிருக்கிறாரு.
பேரறிஞன்றாரு.
எச் ராஜாவே வந்து பாராட்டுறாருன்னா அப்புறம் எந்த அளவுக்கு அவர் எச் ராஜாவே மிஞ்சி சீமான் வந்து விமர்சிக்கிறார் இன்னைக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாசிச கொள்கை வந்து அவரை வந்து இயக்குது அவரை. அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். அவருக்கு அவர் பேச பேச்செல்லாம் தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் பேச்செல்லாம் வீணா போய்விடும். அதுதான் கள நிலவரம்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, பெரியார் குறித்து அவர் பேசி இந்த ஒரு பத்து இருபது நாட்களாக பெரிய கான்ட்ரவர்சியா மீடியா முழுக்க பேசிக்கிட்டு பேசும் பொருளா மாறுது. இன்னைக்கு உச்சபட்சமா குறிப்பா முதல்வர் ரியாக்ட் பண்றாரு.
முதல்வர் இது முதல்வர் வந்து இவர் இவர் போன்ற ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்ற தயாரா இல்லை. அவருடைய தகுதிக்கு பெரிய பெரிய ஆட்களுக்கு பதில் சொல்லலாம். இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அவர் இமேஜை வந்து கெடுத்துக்கிறத அவர் விரும்பவில்லை முதல்வர் பொறுத்தவரை.
அதனாலவே வந்து முதல்வர் பேரையே கூட சொல்லாம இருக்காங்க.
ஆமா, பேரே சொல்லா இருக்கிறார்.
இல்ல அவங்க தனியா தான் நிக்கிறதா சொல்றாங்க. எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க பிஜேபி சொல்ல வரீங்க?
அவர்கள் தனியா நின்றாலும், நாம் தமிழர் கட்சி தனியா நின்னாலும் இயக்குவது வந்து பாஜக தான். இந்த பெரியார் விஷயத்தை வந்து அவர் பேசுனதுனால நாங்க பேசுறதோட இவர் அதிகமா பேசியிருக்கிறாரு. அப்போ வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில பிஜேபி வந்து நிக்கல, இப்போ நாம் தமிழர் வந்து நிக்குது. அப்போ இவங்களுக்கே நம்ம ஆதரவு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பொருளாதாரத்தையும் வந்து செலவு பண்றாங்க. டெய்லியும் கூட்டம் போடுறாங்க. மறைமுகமாக வந்து பல்வேறு இடங்கள்ல சந்திச்சுக்கிறான்னு கேள்விப்படுறோம், தகவல் வருது. அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தை நிறையா செலவு பண்ணுறாங்க. கூட்டங்கள் வந்து அங்கங்கே கூட்டுறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஆட்கள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை வந்து திரட்டி ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈரோடை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சுக்களும் எடுபடாது, அவருடைய கொள்கையும் எடுபடாது. பெரியார் தமிழகத்தினருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய தலைவர். கிட்டத்தட்ட தமிழக அரசியலில் வந்து அறுபது ஆண்டு ஆழம் திராவிட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ அறுபது ஆண்டு ஆழக அறுபது ஆண்டு காலம் ஆட்சி நடத்திட்டு திராவிட முன்னே திராவிட கொள்கையை வந்து இவர் இப்போ இந்த இடைத்தேர்தலுக்கோசரம் பேசின எடுபடுமா? எடுபடாது. அப்போ தமிழக மக்கள் வந்து நீண்ட நாட்களாக வந்து சீமானை கவனிக்கிறாங்க. அவர் என்ன கொள்கையில் இருந்தார், எப்படி வந்தார், இலங்கைக்கு எப்படி போனார், இலங்கைக்கு போனதெல்லாம் விசிக துணை பொதுச் செயலாளர் தனியரசு வன்னியரசு உடைய தயவுல தான் அவர் போனது. வன்னியரசு வீட்டுக்கு பதினஞ்சு ட்ரிப் நடந்தார் அவர். யாரு? சீமானு.
பதினஞ்சு ட்ரிப் நடந்து என்னை எப்படியோ ஒன்று இலங்கைக்கு கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னா அங்கே போயிட்டு ஒன்றுமே அவர் பண்ணலை. சும்மா வந்து பிரபாகரன் கூட நான் ஃபோட்டோ எடுத்தேன், அதை போட்டு எல்லாம் எடிட்டிங் பண்ணி போட்டு ஊரை ஏமாற்றி உலகம் ஃபுல்லாக தமிழர்களுக்கு நான் குரல் கொடுக்குறேன்ட்டு நிதியை வசூல் பண்ணி கோடான கோடி சொத்து சேர்த்துக்கிட்டு இப்போது பண்ணிட்டு இருக்கார் அவர். அவர் பேச்சையும் வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அவருடைய பேச்சும் நடவடிக்கைக்கும் தமிழக அரசியலுக்கு எடுபடாது. அவர் அவரோட பேச்சு.
ஈரோட்டில் இஸ்லாமியர்கள் ஓட்டு என்ன நிலைமை இருக்குது?
இஸ்லாமிய ஓ ஓட்டு வந்து முழுமையாக வந்து இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் விழுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போது செஞ்சிட்டு வர்றாங்க. இந்த அளவுக்கு நாலு வருஷமாக வந்து பல்வேறு மக்கள் பணியை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அரசு கஜானா காலி ஆகிற அளவுக்கு நலத்திட்டங்களை செஞ்சுருக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க. அரசு கடனில் இருக்குது. கடனில் ஆனது காரணம்னா அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தவறான செயல்பாடு திரும்ப நிறைய கடன் ஆகி போச்சு. இப்போ நிறையா வந்து மக்களுக்கு இலவச பாஸு, பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா, இளைஞர்களுக்கு ஆயிரம் ரூபா ஊக்கத்தொகை, கல்வியில் இன்னைக்கு தமிழகம் தான் இன்னைக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட்ல முன்னேறி வருது. இந்தியாவிலேயே கல்வியில் முதல் மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு தான். இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எடுத்துக்காட்டாக இருக்கிறதும் தமிழ்நாடு தான். இந்திய அரசியலிலேயே இன்னைக்கு திராவிட கொள்கை தான் பல்வேறு மாநிலங்களை எடுத்துக்கொள்கிறாங்க. இப்போ டெ டெல்லியில் பார்த்தீங்கன்னா மோடி அறிவிக்கிறாரு, நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தர்றோம், மூணாயிரம் தர்றோம், அதை தர்றோம், இதை தர்றோம்னா அப்போ திராவிட கொள்கை தான் அவங்க வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு வருது. சின்ன சின்ன குளறுபடி இருக்க தான் செய்யும். எந்த ஆட்சி வந்தாலும் சின்ன சின்ன குளறுபடி இருக்கும். அதை வந்து சரி பண்ணிட்டு தான் வர்றாங்க. அது எல்லாத்தையும் கவனிக்க முடியாது. அதை அந்த ஆட்களை போட்டு செஞ்சு செஞ்சு வர்றாங்க. வருங்காலங்களில் எல்லாம் சரி பண்ணிட்டு வருவாங்க. தமிழக முன்னேற்ற பாதை பாதைக்கு கொண்டு செல்லுவாங்கன்ற நம்பிக்கையோடு இஸ்லாமியர்கள் வந்து ஒட்டுமொத்த வாக்கும் வந்து இந்தியா கூட்டணிக்கு போடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க.
நீங்க என்ன வாய்ப்பு?
மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர், ஈரோடு கிழக்கு மாவட்டம்.
கொடுத்து குடிநீர் பஞ்சத்தை தீர்த்தவர் தந்தை பெரியார். அப்பேற்பட்ட தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலே இன்று யார் யாரோ அங்கே குறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை எல்லாம் தட்டி கேட்டிட தந்தை பெரியார் அவர்கள் ஓட்டு பொறுக்கியாக ஓட்டுக்காக அலையாமல் இந்த தமிழினத்தை, இந்த தமிழர்களை பகுத்தறிவோடு ஆறறிவை சிந்தித்து பாருங்கள், நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். நான் சொல்லுகின்ற கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கி அது நல்லதா கெட்டதா என்று சீர்தூக்கி பாருங்கள்.
ஆமா, இல்ல இப்ப தேர்தல் காலத்துல நீங்க சுயேட்சையா நிக்கிறீங்க, அதை தாண்டி பெரியார் குறித்து சீமான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கா இல்லையா, அதை பத்தி உங்க பார்வை என்ன?
ஆமாம்,
உங்களுக்கு ஓட்டு நேரம் எப்படி இருக்கு?
அதாவது நான் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில தலைவர் செல்லப்பாண்டியன். இன்று ஷூ சின்னத்திலே நான் நிற்கின்றேன். இந்த தேர்தல் களத்திலே வந்து இந்த மதுவினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக நான் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்த பின்புதான் சீமான் அவர்கள் எந்த சாமானும் இல்லாமல், அதாவது ஒரு சமையல் செய்யணும்னா கூட ஏதாவது ஒரு சாமான் வேணும். இவருக்கு தந்தை பெரியாரை பேசி இவர் அவரை இழிவாக பேச வேண்டும் என்று அவசியமே கிடையாது. ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் அரசியல் பாதையை, அதாவது தேர்தல் பாதையை அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் தேர்தல் பாதையை தேர்ந்தெடுத்திருந்தால் இன்று அவர்தான் தொடர்ந்து முதல்வராக, பேரறிஞர் அண்ணா முதல்வராக இருக்க முடியாது, கருணாநிதி முதல்வராக இருக்க முடியாது. ஏனென்றால் தந்தை பெரியாரை விட்டு விலகிய பேரறிஞர் அண்ணாவும் கருணாநிதியும் ஓட்டு அரசியலை விரும்பியதனால் இவரோடு பிரிந்து கருத்து வேறுபாடு காரணமாக தான் சென்றார்களே ஒழிய மற்றபடி எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. இவர் பெருந்தலைவர் காமராஜரை பச்சை தமிழர் காமராஜர் என்று சொல்லி அவருடைய பத்தாண்டு கால அந்த ஆட்சியை புகழ்ந்து அவருக்கு பக்கபலமாக இருந்தவர் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார் அவர்கள் ஓட்டு அரசியலை விரும்பவில்லை. யார் ஆட்சியிலே இருந்தாலும் அவர்களுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுவதற்கு தான் நம்முடைய வேலை என்று இருந்தவர் தந்தை பெரியார். தமிழினத்திலே தமிழர்களுடைய தமிழ் மக்களுடைய சிந்தனைகளை தூண்டி, பகுத்தறிவை தூண்டி, பக்தியிலே பகுத்தறிவை ஊட்டி ஒரு சமூக நீதிக்காக பெண்களுடைய அந்த உரிமைக்காக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். அவரை இழிவாக பேசுகின்ற இந்த சீமான், நீ ஓட்டு பொறுக்க வந்த சீமான், தந்தை பெரியார் ஏதாவது அமைச்சராக இருந்தாரா இல்ல முதல்வராக இருந்தாரா? நீ மற்ற கட்சிகளை விமர்சிக்க துப்பில்லாத, மத்திய அரசை விமர்சிக்க துப்பில்லாத சீமான் இங்க வந்து தந்தை பெரியாரை நீ பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? ஏண்டா அவர் வந்து தேர்தல் அரசியலை விரும்பாத ஒரு இன்னைக்கு ஒரு ஜோசியக்காரன் ஜோசியம் சொல்றான் அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாத உன் விருப்பம். ஒரு பாதிரியாரு, ஒரு ஒரு மத போதகர், அந்த மாதிரி ஒரு தந்தை பெரியார் ஒரு வள்ளலாரை போன்று கருத்துக்களை பகுத்தறிவு சிந்தனைகளை ஆறறிவோடு நீ சிந்திச்சு பாருடா என்று சொல்லி, அதுவும் உனக்கு பிடிச்சிருந்தா நான் சொல்வதை நீ தெரிஞ்சுக்கோ, ஏன் நான் சொல்வதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று தான் சொன்னாரே ஒழிய நான் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள் என்று சொன்னவர் பெரியார் கிடையாது. ஏன்னா நீ எல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் காமராஜர் ஆட்சியை பார்த்தவர், ராஜாஜி ஆட்சியை பார்த்தவர், உங்களுக்கு அந்த அதாவது அந்த கால அருமையான அறிஞர் பெருமக்களோடு அரசியல் செய்தவர், பசும்பொன் தேவரோடு அரசியல் செய்தவர், ஒரு அருமையான அரசியல் செய்த பெரியாரை நீ ஒரு அவருடைய கால் தூசிக்கு சமமில்லாத ஒரு சீமான் நீ பேசுகிறீர்கள் என்று சொன்னால் ஈரோடு மக்கள் என இழிச்சவாயர்களா? உன்னை ஒருபோதும் உன்னை போன தடவை பத்தாயிரம் ஓட்டு வாங்கி இருக்கிற நீ இந்த சூ சின்னத்துக்கு கீழே டெபாசிட் இழந்து, சாதாரண டெபாசிட் அல்ல, நீ சாதாரண ஒரு சுயேட்சையிடம் டெபாசிட் இழக்கக்கூடிய அளவிலே தான் மக்கள் இன்று மனநிலை இருக்கின்றது. நான் தொகுதி முழுவதும் சுற்றி வந்து விட்டேன். நீ தந்தை பெரியாரை என்று நீ இழிவாக பேசினாயோ அன்றோடு உன்னுடைய அரசியல் களம் காலாவதியாக போகிறது. அதை பிப்ரவரி ஐந்து தேர்தலிலே தீர்மானிப்பார்கள். ஓட்டு எண்ணிக்கையிலே உன்னை ஓட ஓட விரட்டுவார்கள் என்று தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தந்தை பெரியாரை இழிவாக பேசியதால் உன்னை ஓட விரட்டுவார்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.